உள்ளூராட்சி தேர்தல் திகதியை விரைவில் தீர்மானிப்போம், கட்சிகளின் கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என்கிறார் ஆணைக்குழு தலைவர் என்பது வீரகேசரியின் மற்றும் ஒரு செய்தி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்பு திகதியை நிர்ணயிப்பது குறித்து அரசியல் கட்சிகள் முன்வைத்துள்ள யோசனை தொடர்பில் அதிக கரிசனை கொண்டிருக்கின்றோம். உள்ளூராட்சி அதிகார சபைகள் விசேட ஏற்பாடுகள் சட்டம் மூலம் மற்றும் இதர காரணிகளை கவனத்தில் கொண்டு தேர்தல் வாக்கெடுப்பு திகதி வெகு விரைவில் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்பதும் அந்த செய்தியாக இருக்கிறது. எனவே உள்ளூராட்சி அதிகார சபைகள் விசேட ஏற்பாடுகள் சட்டம் மூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றங்களின் தீர்ப்பை முழுமையாக பரிசீலனை செய்வோம். நீதிமன்றத்தின் தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை அரசாங்கத்திடம் வலியுறுத்துகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான விவாதம், சித்திரை புத்தாண்டு மற்றும் கல்வி பொதுத்தராதர சாதன பரீட்சை ஆகிய காரணிகளை கவனத்தில் கொண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்கெடுப்பு திகதியை நிர்ணயிக்குமாறு அரசியல் கட்சிகள் வலியுறுத்தியிருக்கின்றன. இவ்விடயம் தொடர்பில் அதிகார கரிசனை கொண்டிருக்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான புதிய சட்ட ஏற்பாடுகளின் அம்சங்கள் மற்றும் இதர காரணிகளை கவனத்தில் கொண்டு தேர்தலுக்கான திகதி வெகு விரைவில் அறிவிக்கப்படும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பணிகளை ஆரம்பத்திலிருந்து முன்னெடுக்க வேண்டும். வேட்புமனு தாக்கல் செய்வதற்கும் தேர்தல் பிரசாரங்களை முன்னெடுப்பதற்கும் தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் போதுமான கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும். வரவு செலவு திட்டம் மீதான வாக்கெடுப்பு காபோத சாதந்திர பரீட்சைக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தேர்தல் வாக்கெடுப்பு திகதி நிர்ணயிக்கப்படும். எதிர்வரும் நாட்களில் தேர்தலுடன் தொடர்புடைய அரசு நிறுவனங்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் என்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் இந்த விவகாரத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆர் எம் எல் ரத்நாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே அரசியல் கட்சிகள் பல கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றன. திகதிகள் தொடர்பான விடயத்தில் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்பதாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு விசேட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. எனவே அந்த விவகாரம் தொடர்பில் நாங்கள் கவனம் செலுத்துவோம் என்பதாகத்தான் நேற்று தினம் கூறப்பட்ட விவகாரம் முக்கியமாக இருப்பதை காணலாம். இதே போல இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய உட்பக்க செய்தி ஒன்றும் முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். நேற்று தினம் இந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்பு பாராளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் பலர் கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள், பலர் கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். எனவே பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க சபையில் ஒரு கேள்வி எழுப்பினார். தேர்தல் செலவுகளை மக்களால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்பதாக ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். எனவே அதில் அவர் சொன்ன விடயம், தேர்தல் செலவுகளை மக்களால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்ற பிரச்சனை காணப்படுகிறது. ஆகவே இயலுமான வகையில் தேர்தல் செலவுகளை குறைத்துக் கொள்வதற்கு புதிய சட்ட திருத்தம் ஊடாக விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். மக்களால் பல சுமைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. எனவே இந்த விடயங்களை நீங்கள் கவனத்தில் கொண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற விசேட ஏற்பாடுகள் சட்டம் மூலத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். எனவே அவர் மேலும் சில விடயங்களை சொல்கிறார். எனவே அந்த சட்டமூலம் தொடர்பான தீர்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதற்கு முன்னர் எண்ணாயிரத்து தொள்ளாயிரம் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் மில்லியன் ரூபாய் செலவிடப்படுவது பற்றி பேசப்பட்டது. இந்நிலையில் தற்போது இயலுமான வகையில் செலவுகளை குறைத்துக் கொண்டு செல்வது வகையில் இந்த விடயத்தில் இதற்கு மேலும் செலவுகளை தாங்கிக் கொள்ளக்கூடியதா கூடிய தேர்தல் முறைமையை உருவாக்க முடியாத மக்களிடையே இவ்வாறான செலவுகளை தாங்கிக் கொள்ள முடியுமா என்ற பிரச்சனைகள் உள்ளன. இதனால் செலவுகளை குறைக்கக்கூடிய முறைகள் உள்ளனவா என்று அரசாங்கத்திடம் கேட்கிறோம். புதிய சட்ட திருத்தத்துக்கு அமைய தேர்தல் செலவுகளை குறைக்க வேண்டும் என்பதாக அவர் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார். மக்களுக்கு சுமையில்லாத தேர்தலாக இருக்க வேண்டும் என்பதாக அவரும் இந்த கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக அந்த செய்தியும் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட விவகாரமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.